சே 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 சே, திமுகவில் இருக்கிற ஞானசேகரன் மாதிரியான ஆட்களால பெண்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லைன்னு பார்த்தா இப்போ ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லப்பா. திமுக எம்எல்ஏ மதியழகன் தெரியும்ல, அவரோட பிஏ ஒரு பையனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு. அந்த பையன் மிரண்டு போய் போலீஸ்ல புகார் சொல்லியிருக்கார். அந்த புகார் மேல நடவடிக்கை எடுக்காம போலீஸ்காரர்களும் திமுக நிர்வாகிகளும் கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. தெரியாம தான் கேட்கிறேன், இதெல்லாம் ஒரு கட்சியா? சை, இதுல ஓரணியில இணையணுமா? உங்க கூட சேர்ந்தா விளங்கும்பா.
கிருஷ்ணகிரி பக்கம் ஓரின சேர்க்கைக்கு உடன்படாத இளைஞரை வலுக்கட்டாயமா பாலியல் வன்கொடுமை செஞ்சு பாலியல் வழக்குல சிக்கிருக்கு ஒரு உடன்பிறப்பு. உடன்பிறப்புனா சாதாரண உடன்பிறப்பு இல்லப்பா. பர்கூர் திமுக எம்எல்ஏ மதியழகன் இருக்கார் இல்லையா, அவரோட பிஏ, ஒரு எம்எல்ஏவோட பிஏ செய்யற வேலையாயா இது? இந்த காமுகனுக்கு திமுக நகர பொறுப்பாளர் அஸ்லாம் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் உடந்தையாம். எல்லாம் கூட்டமா சேர்ந்து வேண்டாத வேலையை செய்வாங்க போல. பாதிக்கப்பட்ட பையன் 29ஆம் தேதியே புகார் கொடுத்திருக்கிறாரு. புகாரை வாங்காம காவல்துறையும் திமுக நிர்வாகிகளும் அந்த பையன்கிட்ட கட்ட பஞ்சாயத்து பண்ணி காசு கொடுத்து சரி கட்ட முயற்சி பண்ணியிருக்காங்க.
4 மணிக்கு ஜேகே தாக்கா சொன்னாங்க. வர சொல்லிட்டு நீ தான் காலியா, இதெல்லாம் பெரிய இஷ்யூ ஆயிடும், அதனால நான் சொல்கிற மாதிரி எழுதி கொடுத்துரு, எழுதி கொடுத்தா உனக்கும் பிரச்சனை இல்லை எனக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கினாங்க. எழுதி வாங்கிட்டு அவர் அப்போ வந்து நான் போய் பார்த்தது வந்து அஸ்லாம்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்துருந்தாரு. அஸ்லாம் வெளியே வரும்போது அஸ்லாம்ன்றவங்க வந்து காசு எடுத்து ஜோக்கில் சொதுக்குனாங்க 10,000 ரூபாய். நான் வேணான்னு சொன்னேன். அப்பயும் கட்டையை பற்றி சொதுக்கி வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டேங்க.
நல்ல காலம் அக்கா, இங்க அண்ணா திமுகன்னு ஒரு கட்சி இருக்கு. இப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்காக அவங்க குரல் கொடுக்கறதுனால தான் இன்னும் நாம இங்க வாழ முடியுது. இல்லைன்னா கருணாநிதி வீட்டு கொத்தடிமை கூட்டம் நம்மளை எல்லாம் கொத்தடிமையாக்கிடும். அதிமுகவினர் போராடுறதுனால இப்ப வழக்கு பதிவாயிருக்கு. ஸ்டாலின் சார் ஓரணியில் சேருவோம் வாங்கன்னு கூப்பிடுறீங்களே, கட்சிக்குள்ள இப்படிப்பட்ட காமுகன்களையும் காமுகன்களை காப்பாற்ற நிர்வாகிகளையும் வச்சுக்கிட்டு கட்சியில சேர சொல்றீங்களே, குடும்பஸ்தங்களாம் எப்படி சார் சேர்றது? ஆட நான் கேட்கல, ஜனங்க கேட்கிறாங்க.